இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே? என்னடா சொல்ற? அண்ணா வாங்கின காசுக்கு ஏணி சின்னதில ஒரு குத்து. ஊங்கட வாங்கின காசுக்கு தென்னமர சின்னதில ஒரு குத்து. ஆக மொத்தம் ரெண்டு குத்து. ரெண்டு குத்துடா. மூணாவது குத்து, நான் குத்தவா? குத்துடா. உன் கையை தரமான குத்து. ஆ. இல்ல. இதுல அத கதிங்க காசுல கறி. எல்லாத்துக்கும் கிட்னி போறது. பளைங்காம போறீங்களா? ஓட. ஒரு யோக்கியன். நாற பையில வளத்தி வளத்தி குதிர்க்கானையா. டேய், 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 வா. அம்மா நீ யாருக்கு ஓட்டு போட? உன் சின்ன தானே போட்றீங்க? உண்மை சொல்றான் என் ஆத்தா சட்டிமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் வேணாண்டா என் பொண்டாடி சட்டிமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் நான் ஏற்கனவே ஆனா என்னென்ன நீங்க என் முட்டிமா தென்னை மருத்துக்கான போட்டேன்

இது என்ன இடம் தெரியுமா சாமின்னு வச்சு ஊரு ஊரா கூடி கூட்டம் கூட்டமா வந்து கூட வாரு அந்த இடம் அதாவது இதுக்கு பேர் கோயில் தெரியுண்டா தெரியுமா அப்புறம் அதுக்கு இங்கே வந்து நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிட பழக்கமே இல்லையப்பா சாமி கும்பிட வரல அம்மனை தரிசிக்க வந்திருக்க என்னடா இது சாமி கும்பிட வரலங்கிற ஆனா அம்மனை தரிசிக்க வந்தேங்கிற ரெண்டும் ஒண்ணு தானே குழப்புறான் ஐயா ஓஹோ ஓஹோ

வீணாவை சைட் ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கானு பாரு ஐயோ ஊத நேரத்துல அடிக்க வேண்டிய மணியா இப்ப எதுக்கு அடிக்கிற குரங்கு குரங்க சரி சரி போங்க தெரியாம போட்டேன் அதுக்கு உங்க வேற சொல்றீங்க இது பாரு அதிகப்படி பேசாத அபிஷ்டு வாயை பொத்து ஏ பாயா வாயா டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பாக்குற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பாப்பிய தான் பாக்குற ஆளுங்க மிரட்டற ஆளுங்க அதனால வேற ஐடியா சாமி கும்புற மாதிரி கண்ணை முடிக்கிட்டே போய் நேரா அந்த புள்ளை மேல மோதிரு

அறிவுட்டன் நான் தான் இல்லையா அங்கே போய் செஞ்சுருக்கியா அதான் நீ என்ன பண்ண சரி நீ நான் சொல்கிறேன் ஆ அப்போ ஆ சரி நீ இப்போ வரமா ஆ இல்லைண்ணா நான் என்ன சொல் டேய்

விலா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசிறீங்க வேளக்கார இருக்கானா ஓ ஓ வேளக்கார தெர்பெட் பெட் ஹலோ அவங்க இல்லங்களே சரி நான் வந்து உன்ன அம்மா சரி பிரா போ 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 பெட்க்கு போ போ என்ன அம்பு வேளக்கார என்ன சொன்னா எங்க வெளிய போய் இருக்கங்களா எங்க கேட்கலையா இல்ல போடா போ டேய்

இங்க ஹோட்டல்ல தங்கறதுக்கு கொடுக்கிற வாடகையில முக்காவாசி வாடகை என்ன கரெக்டா கொடுத்துறணும் இங்க பார் பாரி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது இவங்க ஸ்பெஷல் கெஸ்ட் நீங்க தான் கூட இருந்து பாத்துக்கணும் கெஸ்டா சொல்லவே இல்ல சார் சார் இனி வாடகை தேவ இல்ல வீடு ஃப்ரீ வாடகை ஃப்ரீ சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ ஓகே ரசிகா தேங்க்ஸ் ஓகே ஹாய் கெஸ்ட் ஃபாலோ மீ ரசிகா அதுக்குள்ள மாறிட்டா பாப்பா போறான் இதுவேற நடக்குதா என்னடா இன்னத்துல லூசு மாதிரி என்னச்சு எங்க அப்பாத்தா அவர் பழமொழி சொன்ன எளிதான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் கிரிக்கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலனு ஊட்டில சளி பிடிச்சி போறேன்னு சொல்ல போற அதான கையில கனா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு

நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஆம்பளைகளும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கணும் கியூல நிக்கிறாங்க ஆனா இந்த அம்மன் தான் இன்னும் யாருக்குமே அருள் பாலிக்கல இன்னும் பாலிக்கவே இல்லவே இல்லடா கிழிஞ்சிச்சு அப்பா நான் போய் தூங்கணும் எப்ப இந்த பூஜை முடியும் இது எப்ப முடியும்னு எனக்கே தெரியாது இவன் அடிக்கிற கூட அங்கே செவண்ட கேட்டா நம்மளால இருந்து ரசி அவனுக்கு பூஜை நடத்த வேண்டி இருக்கும் போல் இருக்க தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினேன் நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்ல பளபளன்னு பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில் போயா போயா கேடே வேண்டியா கேடியா என்னடா ரெடியா நம்மள தெரியும் போல ஸ்டாப் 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 பரா என்னடா இங்க நிக்கிற வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு நான் என்ன நனமான பஞ்சர் கடைைய வச்சிருக்கேன் அப்படியே தள்ளிட்டுப் பண்ணேவ நான் உட்கார்ந்திருப்பான் அவண்ட போய் ஒட்டு ஓ அன்பு ப்ளீஸ் பத்து மணிக்கு போனது டெஸ்ட் எல்லாம் எடுக்க கொஞ்சம் இருக்கு வேணா நீ நில்லு

ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு கிணகிணனு மணி அடிச்சி என் இதயத்துல என் ரசிகாவை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நீத்து வந்த நீங்க அவளோட காதலி காரணமிச்சிட்டீங்களா இरा டேய் இந்த மூஞ்சிய பாறா இந்த முகரை கட்டி என்ன பொணத்தை லவ் பண்ணுவளா ஆதி எனக்கு நல்லா தெரியும்டா ஆனா அன்பு ரசிகாவை காதலிக்கிறான் அன்புவா டே அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான்டா அதுக்கு அப்புறம் உனக்கு தெரியும் என் கண்ணால பார்த்தது பொய்யா டே அவன் ஏற்கனவே ஒரு பொண்ண லவ் பண்றான்டா அந்த பொண்ண தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்பா

எல்லா நடிகர்களும் விருதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர் நகைச்சுவையாகவும் நடிப்பாரு குணச்சித்திரமாவும் நடிப்பாரு சதாம் கிடையாது நம்ம ஊர்ல ஊருக்கு ஊரு கட்ட பஞ்சாயத்து இருக்குல்ல அதே மாதிரி உலகத்துக்கே கட்ட பஞ்சாயத்துக்காரன் அமெரிக்காக்காரன் நினைக்கலாம் நினைக்கலாம் அதை சொல்லி முதல்ல அதனால அவன் என்ன கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு கூட்டிக்கொண்டே காட்டிட்டு போக நீ இல்ல நீ காட்டுவ

என்னது <laughs> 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 <laughs>

பாயில வந்து புடிங்க திங்கி ஆசைப்பட்டவன மிச்சம் இல்லாம வாங்கிட்டேப்பா கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில்